யாரிடமிருந்து இந்த உலகத்திற்கு இடர் இல்லையோ, யார் இந்த உலகத்தால் இடர்படுவதில்லையோ, யார் கோபம், அச்சம், கலக்கம், களிப்பை தாண்டி இருக்கின்றானோ அவன் எனக்கு உகந்தவன். எந்த மனிதன் வேண்டுதல் இல்லாதவனாய், காமிய கர்மங்களை கடந்தவனாய், ஆழமான பக்தியோடு வாழுகின்றானோ அவன் எனக்கு இனியவன். எவன் விருப்பும் வெறுப்பும் துன்பமும் அவாவும் இன்றி நன்மை தீமை கடந்தானோ அவன் எனக்கு இனியவன். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். இனிமையான மூன்று சூத்திரங்கள். அதாவது இந்த கருத்துக்களை வாழ்ந்தால் ஞானமடைவாய் அப்படிங்கிறது வந்து அது கூட ஒரு பேரம் மாதிரி தான். ஞானத்தை தாண்டி நான் விரும்புகிற சில மனிதர்கள்னு சில குணங்களை இங்கு இறைவன் அளிக்கின்றான். ஞானத்தையும் தாண்டி அன்புமயமாக சில குணங்களை அளிக்கின்றார். ரொம்ப அருமையான சத்தியம், மிகவும் அருமையான சத்தியம். யாரிடமிருந்து இந்த உலகுக்கு இடரில்லையோ, யார் இந்த உலகாலே இடர்படுவதில்லையோ. சில விஷயங்கள் ஆழ்ந்து உணர வேண்டிய சில சத்தியங்களை இங்கு சொல்றார். யார் உலகாலே இடர்படுவதில்லையோ, யாரால் உலகு இடர்படுவதில்லையோ. அது அக்கவுண்ட்ஸை கிளீனா வச்சிருக்கிறது. அக்கவுண்ட்ஸ் ரொம்ப தெளிவா வச்சிருக்கிறது. உலகாலே இடர்படாதவன், உலகை இடர்படுத்தாதவன். மொத்த ஆன்மீகத்தோட சாரத்தையும் இந்த சூத்திரங்களிலே சொல்லுகிறார். ஆன்மீகம்னா என்னன்னா, நாம் நம்மை பற்றி வைத்திருக்கும் கருத்து, நாம் இந்த உலகை பற்றி வைத்திருக்கும் கருத்து, உலகம்னா இந்த பிரபஞ்சம், இயற்கை, அப்புறம் மனித சமூகத்தை பற்றி வைத்திருக்கும் கருத்து, கடவுளை பற்றி வைத்திருக்கும் கருத்து, இந்த நான்குக்கும் ஏற்படுகிற பிரச்சனைகளை எப்படி தீர்த்து சமச்சீர் செய்து கொள்வது, அவ்வளவுதான் மொத்த ஆன்மீகமும்.
தனி ஜீவன், மனித இனம், இயற்கை, கடவுள், இந்த நான்கையும் பற்றி தெளிவான கருத்துக்களை கொண்டு வருவது, இந்த நான்கிற்கும் இடையிலே இருக்கின்ற பிரச்சனைகள், சந்தேகங்கள் இவைகளை தீர்த்து தெளிவான உணர்வை உருவாக்கிக் கொள்வது, அவ்வளவுதான். இதுதான் மொத்த ஆன்மீகம். மொத்த ஆன்மீகத்தின் சாரமும் இதுதான். இந்த சாரத்தின் ரகசியங்களை, சத்தியங்களை இங்கு